இஸ்ரேல் செல்வாக்கு செலுத்தும் நாடுகளை பற்றி வெளியானது அதிர்ச்சி தகவல். வடக்கு இஸ்ரேலில் உள்ள இளைஞர்களுக்கு அறிவித்தல் தொடரும் தாக்குதல்கள். நேட்டோ நாடுகளுக்கு ரஷ்ய அதிபர் புதின் எச்சரிக்கை. சீன ரஷ்ய நிறுவனங்கள் இணைந்து உருவாக்கும் புதிய ட்ரோன். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போராளிகளுக்கு இடையில் தீவிரமான தாக்குதல் நடைபெற்று வருகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேல் உலகில் எங்கு எந்தெந்த நாடுகளில் மிகப்பெரிய மற்றும் முழுமையான செல்வாக்கை கொண்டுள்ளது என்பது தொடர்பான தகவல்கள் தற்போது வெளியாகி வருகின்றன. அதன்படி இதில் முதலாவது இடத்தினை பிடித்திருப்பது அமெரிக்காவாகும். அமெரிக்காவில் உள்ள முழு அரசியல் உயரடுக்கும் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மெக்சிகோ நாட்டின் அதிபர் ஷீன்பாம் ஒரு ஜூத இனத்தினைச் சேர்ந்தவர். இவரைப் போலவே அர்ஜென்டினா அதிபர் மிலே ஒரு ஜூதராவார். எனவே இவர்கள் இருவரிடமும் இஸ்ரேலுக்கு செல்வாக்கு காணப்படுகின்றது. அடுத்து பிரேசிலின் எதிர்க்கட்சித் தலைவரான போல்சனாரோ தான் செல்லும் இடமெல்லாம் இஸ்ரேலிய கொடியை முத்தமிட்டு இஸ்ரேலுக்கு சார்பான தனது கருத்துக்களினை பதிவிட்டு வருகின்றார். டச்சு முக்கிய எதிர்க்கட்சித் தலைவரான ஹீட் வில்டர்ஸ் முற்றிலும் கட்டுப்படுத்தப்பட்டு இஸ்ரேலுக்கு அடிபணிந்தவர். அவர் ஏற்கனவே ஜூத மதத்தை பின்பற்றி வருகின்றார். ஜெர்மனி ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்தியது. அதாவது நீங்கள் இஸ்ரேலுக்கு அடிபணிய வேண்டும் மற்றும் ஜெர்மன் குடியுரிமையை பெறுவதற்காக குழந்தைகளை படுகொலை செய்வதில் நீங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவளிப்பதாக அறிவிக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்ததாகவே ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைனின் ஜனாதிபதியான ஜெலன்ஸ்கி ஒரு ஜூதர் என்பதோடு இஸ்ரேலுக்கு அவர் தனது ஆதரவினை வெளிப்படுத்தி நிற்கின்றார். அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவுடனான நல்லுறவினை உக்ரைனின் ஜனாதிபதி பேணி வருவதனால் அமெரிக்காவின் முக்கிய ஆதரவாளரான இஸ்ரேலினை அவர் ஆதரித்து வருகின்றார். நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ மத்திய கிழக்கில் ஒரு சிறிய நிறவெறி அரசு எண்ணற்ற பெரிய மற்றும் செல்வாக்குமிக்க மாநிலங்களை ஆட்சி செய்கின்றது என்பது இதிலிருந்து தெளிவாகின்றது. அத்துடன் உலகின் முக்கிய நாடுகளின் செல்வாக்கினில் இஸ்ரேல் ஈடுபட்டுள்ளது என்பது மறுக்க முடியாத உண்மை. இது இஸ்ரேல் ஆதரவு நாடுகளின் பட்டியலின் ஒரு பகுதி மட்டுமே என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து கிழக்கு காசா நகரின் சுற்றுப்புறத்தில் இஸ்ரேலிய படைகளை குறிவைத்து ஹசாம் படையணியின் போராளிகள் ஆட்சேர்ப்பு குண்டை வெடிக்கச் செய்ததாக ஹமாஸின் ஆயுத பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலிய துருப்புக்கள் இறந்ததாகவும் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதன் எண்ணிக்கையை குறிப்பிடாமல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு ஹமாஸ் போராளிகளுக்கும் இடையில் சுஜேஜா சுற்றுவட்டார பகுதியில் பல நாட்களாக கடுமையான சண்டை நடந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஐடிஎஃப்பின் ஏழாவது கவச படையுடனான துருப்புக்கள் காசா நகரின் சேஜாவில் சமீபத்திய நடவடிக்கைகளின் போது நீண்ட தூர ராக்கெட்டுகளை கண்டுபிடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பு எதிரிகளால் அல்லது பகுதியில் தன்னை நிலைநிறுத்துவதற்கான புதுப்பிக்கப்பட்ட முயற்சிகளை குறிப்பதாக ஐடிஎஃப் கூறுகின்றது. மேலும் சேஜாவில் சுரங்கப்பாதை தண்டுகள் மற்றும் கண்ணிவெடிகளை இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் கண்டுபிடித்து அவற்றினை இடித்து தரைமட்டமாக்கியதாக ஐடிஎஃப் தெரிவித்துள்ளது.
இதற்கிடையில் இஸ்ரேலில் ஹிஸ்புல்லா தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்ற நிலையில் தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் வடக்கு இஸ்ரேலில் உள்ள இளைஞர்களுக்கு அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேலின் வடக்கு பிராந்தியத்தில் சுமார் இரண்டாயிரம் இளைஞர்கள் பணிபுரிவதாக தூதரகம் கூறுகின்றது. அவர்கள் விவசாயம் மற்றும் பராமரிப்பு துறைகளில் வேலைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். சிரேஷ்ட ஹிஸ்புல்லா கமாண்டர் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களுக்கு பதிலடியாக லெபனானிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை மற்றும் ஆளில்லா விமான தாக்குதல்களால் பதினையாயிரம் ஏக்கர் உலர் புல்வெளிகளும் விளைநிலங்களும் எரிந்து நாசமாகியுள்ளதாகவே அதிகாரிகள் அறிவித்துள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் தெரிவித்தார். நிலவும் கடும் வறட்சி காரணமாக பல பகுதிகளுக்கு தீ பரவியுள்ளதாகவும் நிலைமையை கட்டுப்படுத்த இஸ்ரேல் தீயணைப்பு வீரர்கள் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் கூறுகின்றது. இதேவேளை நேட்டோ நாடுகளுக்கு ரஷ்ய அதிபர் புதின் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அதாவது அமெரிக்க தலைமையிலான நேட்டோ நாடுகளின் கூட்டமைப்பில் உக்ரைன் சேருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அந்த நாடு மீது போர் தொடுத்து வருகின்றது. உக்ரைன் எளிதில் கைப்பற்றிவிடலாம் என்று நினைத்த ரஷ்யா தற்போதும் போரை முன்னெடுத்து வருகின்றது. இதனால் ஏமாற்றமே மிஞ்சி இருக்கின்றது. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் ஆயுதங்கள், நிதி உதவிகள் அளிப்பதால் ரஷ்யாவுக்கு கடும் சவாலை உக்ரைன் அளித்து வருகின்றது. இதனால் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போர் நீடித்து வருகின்றது. இதனிடையே இந்த போரின் போக்கு தற்போது ரஷ்யாவிற்கு சாதகமாக சென்று கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக இந்த போரில் தங்கள் இலக்கை எட்டுவதற்கு அணு ஆயுதத்தை பயன்படுத்துவதற்கான தேவை இருக்காது என்று ரஷ்ய அதிபர் புதின் தெரிவித்துள்ளார். அதே சமயம் ரஷ்யா அணு ஆயுதத்தை பயன்படுத்தாது என்று மேற்கத்திய நாடுகள் எண்ணுவது தவறு என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனுக்கு ஆயுத உதவி செய்வதில் நேட்டோ நாடுகள் தங்கள் எல்லையை மீறிவிட வேண்டாம் என்று தெரிவித்துள்ள புதின், ரஷ்யாவுடன் மோதல் ஏற்பட்டால் இந்த போர் விரைவில் அணு ஆயுத போராகவே மாறிவிடும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதற்கிடையில் சீனா மற்றும் ரஷ்ய நிறுவனங்கள் ஈரானிய தயாரிப்பான சாஹெட்டை அடிப்படையாக கொண்ட ஒரு தாக்குதல் ஆளில்லா விமானத்தை உருவாக்கி சோதனை செய்து வருகின்றன. உக்ரைனுக்கு எதிரான போருக்கு மத்தியிலேயே அதை ரஷ்யாவிற்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளதாக ப்ளூம்பெர்க் கடந்த செவ்வாய்க்கிழமை செய்தி வெளியிட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஈரானின் ஷாகெட் ட்ரோனை பிரதியெடுப்பதற்கு ஒத்துழைப்பு குறித்து நிறுவனங்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதாக அறிக்கைகள் குறிப்பிடுகின்றது. உக்ரைன் தனது வான் பாதுகாப்பு அமைப்புகள் ஈரானிய பாணியிலான ஷாகெட் தாக்குதல் ட்ரோன்களை இடைமறித்ததாக அடிக்கடி கூறுகின்றது. ஆனால் சீன ட்ரோன்கள் இன்னும் போரில் பயன்படுத்தப்படவில்லை. ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் படைகளுக்கு பெய்ஜிங் உபகரணங்கள் மற்றும் பிற உதவிகளை வழங்கியதாகவே மேற்கத்திய அதிகாரிகள் கூறிய போதிலும் போரில் தாம் நடுநிலைப்பாட்டை கொண்டிருந்ததாக சீனா கூறுகின்றது. தற்போது உருவாக்கத்தில் இருக்கின்ற ஆளில்லா விமானம் சன்ஃபிளவர் டூ ஹண்ட்ரட் என்று அழைக்கப்படுகின்றது. சீன பாதுகாப்பு வலைத்தளங்கள் மற்றும் ஊடக நிறுவனங்களின் ஆதாரங்களின்படி இந்த ட்ரோன் ஷாகட்டை ஒத்திருக்கின்றது என்று அறிக்கை கூறுகின்றது. ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக கருத்து தெரிவிக்கவில்லை. ஆனால் அரசு நடத்துகின்ற டாஸ் செய்தி நிறுவனத்தின்படி கிரெம்லின் செய்தி தொடர்பாளர் இந்த அறிக்கைக்கு நாங்கள் எந்த வகையிலும் எதிர்வினையாற்றவில்லை என்றே கூறுகின்றார்.
இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.